வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சிம்பிளான ஒரு மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல், அதே போல் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், மூணு முந்திரி பருப்பு, சின்ன துண்டு இஞ்சி, சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு நம்ம அரைச்சிட்டோம், அதனால் போடணும்னு அவசியம் இல்லை. சீரகம் பொரியவும் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வெடிக்க ஆரம்பிக்குது. மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதை சேர்த்துக்கலாம். வச்சு மீடியமான ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி நல்ல ஒரு வாசனை வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து கலருக்காக மட்டும்தான், காரம் கம்மியாக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் மசாலா தூளில் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம காரம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து காரம் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு. மீடியமான ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த பொடியை கருக விட்டுறக்கூடாது. இப்போ ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸாக. இது வந்து மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு இருக்குது அடித்து வச்ச பேஸ்ட்டு. இப்போ அதை சேர்த்துக்கலாம். தக் தக்காளி அடித்து சேர்க்கும்போது கிரேவி நல்லா திக்னஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் கிரேவி. இப்போ பாருங்கள், தக்காளி சேர்த்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். நான் வந்து ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இந்த எண்ணெயில். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தான் உப்பு சேர்க்குறேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இதையும் கலந்து விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். சோயா சாஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் டொமேட்டோ சாஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொதிக்க விட்டாச்சு. மெஷரிங் கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி, சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம கிரேவியாக தான் வைக்கிறோம், அதனால் தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம்.
இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் போல் ஜீனி சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். விருப்பம் உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன பசங்களாம் விரும்பி சாப்பிடுங்க. அவ்வளோதான், எல்லாமே கலந்தாச்சு. மூடி வச்சிடலாம். மிதமான தீயில கொதிக்கட்டும். இப்போ கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தக தகன்னு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு கிரேவி. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் போல் கஸ்தூரி மேத்தி மேலாப்பில் சேர்த்துக்கலாம். அருமையான ஒரு சிம்பிளான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சோயா சாஸ்லாம் இல்லைன்னா பரவாயில்ல, இல்லாமல் கூட நீங்கள் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.